நியூ இயர் அன்னைக்கு எடுத்த வீடியோவோட கண்டினியூஷன் தான். ஆக்சுவலாக நாங்கள் ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்த சர்ச்சுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? எங்கன்னா கேளம்பாக்கத்தில் இருக்க சர்ச்சுக்கு தான் போனோம். ரூட்டு தெரில, ஸோ மேப் போட்டு தான் போனோம். அன்னைக்கு நாங்கள், அப்புறம் எங்கள் கசின், எங்கள் மாமா, அத்தை எல்லாருமே போனோம். ரெண்டு காதை சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அவங்க முன்னாடி போகிறதும் நாங்கள் முன்னாடி போகிறதும் பசங்க ஹாய் காட்டுறதும் நல்ல ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக அன்றைக்கி இருந்துச்சு. எங்கள் பாப்பா அப்படியே முன்னாடி அவங்க போகும்போது ஹாய் காட்டும் போதும், திருப்பி அவங்க முன்னாடி வரும்போது ஹாய் காட்டும் போதும் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபேமிலியாக நம்ம போகும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஜாலியாக இருக்கும். கேளம்பாக்கம் கிட்ட வந்துட்டோம். டிராஃபிக்கு செம்ம டிராஃபிக்கு. கிட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட தான் காமிச்சிச்சு. ஸோ அந்த டிராஃபிக்லாம் தாண்டி அப்படியே சர்ச்சுக்கு வந்தோன்னு வைங்களேன். கேளம்பாக்கத்தில் இருக்கிற டிவைன் மர்சி சர்ச், இறை இரக்கத்தின் ஆலயம் அப்படின்னு சொல்லி இது இப்போ ரீசெண்டாக தான் கட்டினது. வேட்டிகன் ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே நமக்கு சர்ச் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேலஸ் மாதிரியே இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோமா, ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. நமக்கு இந்த மாதிரி ஒரு சர்ச் வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் நம்ம தமிழ்நாட்டில் இப்போதான் நான் பார்க்குறேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கேவும். நிறைய பேர் வந்திருந்தாங்க. இங்கே வந்து கிறிஸ்டின்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா மதத்தை சார்ந்தவங்களுமே வந்திருந்தாங்க. நியூ இயர் அன்னைக்கு நல்ல ஓரளவுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. கார் பார்க்கிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நிறைய ஸ்பேசஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம பார்க் பண்ணுறதுக்கு ப்ராப்ளமே இல்லை. அவ்வளோ இடம் வந்து விட்டுருக்காங்க. சர்ச்சுக்கு வெளியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடில் வந்து வச்சுருக்காங்க. நாங்கள் போய் ஃபஸ்ட்டு காரை பார்க் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பார்க் பண்ணிவிட்டு இறங்கி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்குனோமா. இறங்கினோடனே பார்த்தீங்க அப்படின்னா எனக்குள்ளே ஒரு ரெண்டு குட்டி நாய் வந்து இருந்துச்சு. எங்கள் பாப்பா கையில் பிஸ்கெட் வச்சுருந்துச்சா, பாப்பாவே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. பாப்பா ஒரு பிஸ்கெட் போட்டுட்டேன்னா திருப்பி உன் கூடயே வரும் பாப்பா அப்படின்னு அதே மாதிரியே ஒரு பிஸ்கெட் தான் போட்டுச்சு. எங்கள் கூடயே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கொஞ்சம் அதை அனுப்பிட்டு சர்ச்சுக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். வந்தால் சர்ச்சுக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா ராயப்பரும் சின்னப்பரும் இருந்தாங்க. அப்படியே அவங்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சர்ச்சுக்குள்ளே போயிட்டோம்.